வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாதி தேவர்க்கு என்றும் சேயானை
தென்கூடல் திரு
திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
சிந்திக்க பெற்றேன் வேண்டிக்க பெற்றேன்
திருச்சுற்று தருக சிவசக்தி தோல்வி கண்டருக மீன்குறி கண்டருக மூவிலை
திருவடிக்கு நீர் எம்பெருமான் உச்சிக்கு நீர் எம்பெருமான் உட்கொள்ள நீர்.
சலம்பூ
சலந்தூவோடு மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலம் நீங்களும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலே பூவிசை அன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
ஆலிக்குமாறு மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடிபத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து மீனே. கற்பனை கடந்த சோதி அற்புத நெறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
சோதிய கருணையே உருவமாய் அற்புத கோல
ஆரமுதமானாய் போற்றி அல்லலறுத்த அடியேனை ஆண்டாய் போற்றி மற்றொரு ஒப்பில்லா மைந்தா போற்றி மாணவர்கள் போற்றும் மருந்தே போற்றி செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி திருமூலட்டானனே போற்றி போற்றி வங்கமலி கடல் நெஞ்சம் உண்டாய் போற்றி மத யானை இருறிவை போர்த்தாய் போற்றி கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி கொல்பொலி தோளாடை குலகா போற்றி அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி ஆலமர நீலரம் சொன்னாய் போற்றி
செங்கன தனிக்குன்றே சிவனே போற்றி திருமூலட்டானே போற்றி போற்றி மலையான் மடந்தை மணாளா போற்றி மலைவெளியான் நின் பாதம் போற்றி போற்றி நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி நெற்றின் மேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி இளையாந்த மூவினைவேல் ஏந்தி போற்றி ஏழ் கடலும் ஏழ் பொழிலும் ஆனாய் போற்றி. சிலையால் அன்றில் எடுத்த சிவனே போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. பொன்னியனும் மேனியனே போற்றி போற்றி. பூதப்படையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி. மறை ஏந்தும் கையனே போற்றி போற்றி. உண்ணுமவர்க்கு உண்மையினே போற்றி போற்றி. உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னின்மிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின்பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரோல் பல்லிருந்த வேந்தே போற்றி. வெண்மதியம் கண்ணி விகிர்தா போற்றி. துஞ்சுருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. தூணீருமை கணிந்த சோதி போற்றி. செஞ்சுடையாய் நின்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின்பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின்பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தைனோடும் ஆளும் காணா அனலுருவா நின்பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஒம்பளவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. கொம்மனையன் நுண்ணுடையால் கூறா போற்றி. குறைகளால் கூற்றுரைத்த கோவே போற்றி. நம்முவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால் வேதம் ஆரங்கும் ஆனாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தில் என்றும் நீங்கா போற்றி. வள்ளலே போற்றி மணலா போற்றி. வானவர்கோள் தோன்றுடைந்த மைந்தா போற்றி. வெள்ளையேறும் விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தொழிற் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு ஆளி அளித்தாய் போற்றி. சாவாமை காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கத்த நீரேற்று சதுரா போற்றி. சேவாந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமந்தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பொன்னுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலை பார்க்க ஆற்றை எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்றரக்கன் அஞ்ஞானும் தோளும் தாளும் சிரம் நெறிந்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
அது தரும் அது தரும் உமாபதி சிவனார் மலரடிகள் போற்றி போற்றி. அது தரும் விசாலாட்சி அம்மையுடனாய காசி விஸ்வநாத பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல உமாபதி சிவனாருடைய பொன்னார் திருச்செவிகளுக்கு ஐம்பெரும் புராணமானது விண்ணப்பிக்கப்படுகிறது. முதற்கண் திரு தேவாரம்.
ஒண்ணுமை.
போகமும் தீருவும்
புணர்ப்பானை பின்னை பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மை நின்று அறிய உன்னாயம்மானை நை வந்த பிரானை அன்னம் பயுகம் பயல் பயனத்து திரு ஆரூரானை மறக்கலுமாமே மறக்கலுமாமே.
திருவாசகம்.
சோதிய சுடரே சூழொளி விளக்கை சுரிகோழல் பல முலை மடந்தை பாதிய பரனே பால் கொள்வி நீத்தாய் பங்கையன தயனும் மாலறியா சோதிய செல்வ திருப்பெருந்துறையில் சிலை மலர் தொழுந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே நாதரி தலைத்தால் அளந்துவே நின்று அருளாயே.
திரு இசைப்பா.
இடர்கெடுத்து
உழப்பிலா ஒன்றே உணர்வு
கலந்ததோர் உணர்வே
தெரிவலர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவலர் உள்ளத்து ஆனந்தகனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவலர் தெய்வ கூத்து உகந்தானே தொண்டனே விளம்புமா விளம்பியே.
திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்தவிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திரு தொண்டர் புராணம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
நம் குருமரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கைய துளவம் நாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்கு உள்ளன எல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. உம்பதரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூரி இன்பரசத்தின் பருகி பலகாலும் எந்த நோயிற்காதர உற்றருள்வாயே. தம்பி தனக்காகவன தன்னைவோனே தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே அன்ப தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே எந்த நோயிற்காதர உற்றருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
சிவஞான சாத்திரங்கள் ஒரு சாத்திரமானது விண்ணப்பிக்கப்படுகிறது.
ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செழுமே.
தெய்வ புலவர் அருள் செய்த திருக்குறள்.
ஆதி பகவன் முதற்கே உலகு.
பகவன் முதற்றே உலகு.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
கடந்த சோதியே கருணையே உருவமாகி அற்புத கோல நெறி அருமறை சிரத்திலும் மேலாம்
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியே சுடரே சூலொளி விளக்கே சொரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே பரணி கொள்வெண் நீத்தாய் பங்கைய தயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் திரைமலர் குருந்தம் மேவிய சீர்.
அடியே நாதரி தலைத்தால் அளந்துவினும் மாலரியா. நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் திரைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே நாதரி தலைத்தால் அளந்துவெழுந்து அருளாலே.
சித்தத்துள் தீர்த்திக்கும் தேனே அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரே.
விரும்பினல்
முறையாலே முத்து விதானம் மணி போர்க்கவரி முறையாலே பத்தர்களோடு பாவையர் சூழ பலி பின்னே வித்தக கோலம் வெண்தழை மாழை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம்.
நான் எப்பமா எடுத்துன்னு போனேன்?
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீரி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
சோதியே கருணையே உருவமாகி சிற்பர வியோமாம் சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கல்
ஆதியாய் நடுவமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாய் பெண்ணுமாய் ஆணுமாய் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஐயன் இடுக மாமலை மண்ணுக மெய் விரும்பி அன்பர் விளங்க சைவ நன்னறியாம் தலை தோங்க தெய்வ வெந்நீர் சிறக்கவே.
தில்லையம்பலம் கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய கொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்த மாதி என்மனார் புலவர். அவையே தானேயாய் இருவினையின் போக்கு வரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்குமன்றே. உளது இலது என்றலின் எனது உடல் என்றலின் உண்டிவினை இன்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா இயந்திர தனுவினுள் ஆன்மா அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று அவை சந்தித்தது ஆன்மா சக சமலத்து உணராது அமைச்சு அரசு எய்ப்ப நின்று அஞ்சவத்தை தே விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண் மூக்கு அளந்து அறிந்து அறியா ஆங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தம் கண்ட பசாசத்து அவையே உணர்வரு அசத்து எனின் உணராது இன்மையின் இருதிறன் அல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் நிசைக்கும் மண்ணுலகே யாவையும் சூனியம் சத்தெதிராதலின் சத்தே அறியாது அசத்து இலதறியாது இருதிறன் அறிவுள்ளது இரண்டலா ஆன்மா ஐம்புல வேடரின் நயந்தனை வளர்ந்தென தம்முதல் குருமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்.
கடல் செழுமே. ஊனக்கண் பாசமுணராப்பதியை ஞான கண்ணில் சிந்தை நாடி உரா துணை தேர்ந்து என பாசம் ஒருவர் தன்னிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலமாயை தன்னொடு வல்வினையின்றே. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செழுமே. செம்மலர் நோந்தால் சேரலொட்டா அம்மலம் களி அன்பரோடு மறி மாலர நேயமும் அழிந்த அவர் வேடமும் ஆலயமும் தானும் அரணென தொழுமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உமாபதி சிவனாரோட பொன்னார் திருச்செவிகளுக்கு திருக்கூட்டச் சிறப்பானது விண்ணப்பிக்கப்படுகிறது. பூதநாயகர் புற்றிடங்கொண்டவர் ஆதிதேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணினில் சுடல் முன்றில் சூழ் முதையில் திருவாயில் முன்னாயது பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை மாவால் அகலத்து மால் முதல்வானவர் ஓவாது எவரும் நிறைந்து உறைந்துள்ளது தேவாசிரன் எனும் திருக்காவணம். அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் நிறந்த நிற்றொலியால் நிறை தூய்மையால் உறந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது அகில காரணர் தாழ் பணிவார்கள் தாம் அகில லோகமும் ஆளற்குரியர் என்று அகில லோகத்துலார்கள் அடைதலின் அகில லோகமும் போல்வது அதனிடை அத்தர் வேண்டி முன்னாண்டவர் அன்பினால் மெய்த்தலைத்து விதிர்ப்புறும் சிந்தையார் கை திருத்தொண்டு செய் கடப்பாட்டினார் இத்திரத்தவர் அன்றியும் எண்ணிலார் மாசிலாத மணித்திகள் மேனிமேல் ஊசு நீரு போல் உள்ளும் புனிதர்கள் தேசினால் எத்திசையும் விளக்கினார் பேச ஒன்னா பெருமை பிறங்கினார் பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும் மாதோர்பாகர் மலர்த்தால் மறைப்பிலார் ஓதுகாதல் உரைப்பின் நெறி நின்றார் கோதிலா குணப்பெரும் குன்றனார் கேடுமாக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்மிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே பாரம் ஈசன் பணி அல்லது ஒன்றிலார் ஈர அன்பினர் யாதும் குறைவிலார் வீரமென்னால் விளமும் தகையதோ வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனித்தொண்டர்கள் நீண்ட தொல்புகழா தம் நிலைமை ஈண்டு வாழ்த்துகேன் என்னிருந்தேத்துகேன் இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்தமிழ் புகழ் ஆலால சுந்தரன் சுந்தர திருத்தொண்ட தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வாம். வேயுறு தோழி வங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீண தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுலமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலவிலை சென்னல் துண்ணி வர செம்பொன் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணமுறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. நாளாய போகாமை நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய் அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரணாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளும் கோலாய நிற்கும் அவன் கோலிலியம் பெருமானே. நம்பனை நல்லடியார்கள் நாவுடை மாடென்றிருக்கும் கொம்பனையால் பாகனலில் கோலிலியம் பெருமானை வம்பமரும் தன்காலி சம்பந்தன் மண் தமிழ் கொண்டு இன்பமர வல்லவர்கள் எய்துவர்கள் ஈசனையே. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பது உந்தம குணமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியன் செல்வன் கழலடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமைவர் கோனடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனுடன் கூடுவரே. மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிக்னகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வார்சடையான் மே நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகின் சிரபுரக்கோன் நலத்தால் நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. செல்வ நெடுமாடம் சென்று தேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொலா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.